வணக்கம், என் பெயர் ரிக்கி. நான் 10ஆம் வகுப்பு படிக்கிறேன். இன்று நான் எழுத்தில் சார்பெழுத்துக்கள் பற்றி பேச வந்துள்ளேன். சார்பு எழுத்துக்கள் பற்றி பேசுவதற்கு முன் நாம் எழுத்து என்றால் என்ன? எழுத்து என்பது ஒலியின் வரி வடிவமாகும். இப்போது நாம் சார்பெழுத்து பற்றி பேசலாம். சார்பெழுத்து மொழியை எழுத பயன்படுத்தும் எழுத்துக்களை நாம் சார்பெழுத்து என்று கூறுகிறோம். சார்பெழுத்து இரண்டு வகைப்படும்: உயிரளபடை, ஒற்றளபடை. உயிரளபடை செய்யுளில் மொழிக்கு முதலில், இடையில், இறுதியில் நிற்கிற உயிர் நெட்டெழுத்துக்களை நாம் உயிரளபடைகள் என்று கூறுகிறோம். எடுத்துக்காட்டு: ஓ ஓடியல் வேண்டும். மொழி முதல். ஒற்றளபடை செய்யுளில் ஓசை குறைக்கும் போது அதை நிறை செய்ய மெய்யெழுத்துகளான இங், இஞ், இம், இன், இம், இன், இவ், இ, இல், இல் ஆகிய 10ம் அக் என்னும் ஆயுத எழுத்தும் வரும். நன்றி.
வணக்கம், என் பெயர் ஆகாஷ். நான் 10ஆம் வகுப்பு படிக்கிறேன். இன்றைய இலக்கண தலைப்பு எழுத்து சொல். முதலாவது தலைப்பு உயிரிழப்படை. சொல்லின் முதலிலும் இடையிலும் இறுதியிலும் நெட்டெழுத்துக்கள் நீண்டு வருவது உயிரிழப்படை எனப்படும். இவை மூன்று வகைப்படும்: செயல் விசை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை. முதலாவது செயல் விசை அளபடை. செயலில் ஓசை குறையும் போது அதை நிறைவு செய்ய நெட்டெழுத்துக்கள் நீண்டு வருவது செயல் விசை அளபடை. இன்னிசை அளபடை. செயலில் ஓசை குறையாத போது அதை நிறைவு செய்ய நெட்டெழுத்துக்கள் நீண்டு வருவது இன்னிசை அளபடை எனப்படும். சொல்லிசை அளபடை. செயலில் ஒரு பெயர் சொல் எச்ச சொல்லாக திரிந்து அளபெடுக்கப்படுவது சொல்லிசை அளபடை எனப்படும். ஒற்றளபடை. சொல்லின் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய மெய்யெழுத்துக்கள் அளபெடுக்கப்படுவது ஒற்றளபடை எனப்படும். இவையெல்லாம் எழுத்து சொல். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பெயர் வினிதா. நான் 10ஆம் வகுப்பு படிக்கிறேன். இலக்கணம் தொகைநிலை தொடர்கள். தொகைநிலை தொடர்கள் என்றால் என்ன? பெயர் சொல்லோடு வினை சொல்லும் பெயர் சொல்லும் சேரும் தொடர்களின் இடையில் வேற்றுமை உருபுகளோ பண்பு உருபுகளோ மறைந்து வருவது தொகைநிலை தொடர். எடுத்துக்காட்டு, கரும்பு தின்றான். இத்தொடரில் கரும்பை தின்றான் என்கிற ஐ உருபு மறைந்து வருகிறது. எனவே இது தொகைநிலை தொடர் ஆகும்.
அடுத்ததாக வேற்றுமை தொகை. எடுத்துக்காட்டு, மதுரைக்கு சென்றார். இரு சொற்களுக்கு இடையில் கு என்கிற உருபு மறைந்து வருவதை வேற்றுமை தொகை என்று கூறுவர். இவ்வாறு ஒரு தொடரில் வேற்றுமை உருபுகள் ஐ, ஆல், கு, இன், அது, கண் ஆகியவற்றுள் ஒன்று மறைந்து வந்து பொருள் உணர்த்துவது வேற்றுமை தொகை எனப்படும். அடுத்ததாக உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. எடுத்துக்காட்டு, தேர்ப்பாகன். ஒரு தொடரில் வேற்றுமை உருபும் அதன் பொருளோ விளக்கும் பயனும் சேர்ந்து மறைந்து வருவது உருபும் பயனும் உடன் தொக்க தொகை எனப்படும். இதுவும் வேற்றுமை தொகையே ஆகும். கடைசியாக வினைத்தொகை. காலம் காட்டும் இடைநிலையிலும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து நிற்க வினை பகுதியை தொடர்ந்து ஒரு பெயர் வந்து ஒரு சொல்லை போல் உணர்த்துவது வினைத்தொகை எனப்படும். எடுத்துக்காட்டு, வீசுகின்ற தென்றல் போல் கயிறு. நன்றி.